எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான karamani vadai தான் செய்ய போகிறோம். வடை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் வந்து மிளகாய் செடியெலாம் வந்து விதை நம்ம வந்து குழம்புக்கு போட்டு கிள்ளி சாம்பார்லாம் வைப்பீங்களா, அந்த விதையை வந்து எடுத்துகிட்டு வந்து செடியில் போட்டேன். அது வந்து நல்லா முளைச்சி பாருங்கள், பெருசு பெருசாக வந்துட்டுக்குது. இப்போ அதை எடுத்து வந்து வேறு இடத்துல நட போகிறோம்.
ஓ! நாத்து.
ஆமாம், இந்த மாதிரி இப்போ எடுத்துட்டு
சும்மா அந்த தொட்டியோட போட்டதே வந்துச்சுங்களா?
சும்மா அதை குழம்புக்கு போடுவோம் இல்லையாடா, சாம்பாருக்கெல்லாம் பிச்சுட்டு அதை விதை கொட்டும் இல்லை, அதை எடுத்துட்டு வந்து சும்மா செடியில் போட்டு விட்டேன்.
ஆமா, ஆமா. ஆமா. ம், ம், ம்.
அப்படி போட்டு தானே மேலே டெய்லியும் நமக்கு கிடச்சினுக்குது.
ம்.
ஒவ்வொன்று தான் வைக்க போகிறேன். ஏன்னா எண்ணெய் கேனில் வந்து நம்ம தக்காளி செடி வச்சோம்ல, நல்லா தக்காளி காய்க்குது. அதனால மிளகா செடி இதிலே வச்சிடலாம் அப்படின்னு கேனுங்கெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஆமா. ஆமா, மாடி மேல இருக்கு. தக்காளி நெறையா வந்தது அதுல.
ஆமாம், கனகாம்பரம் பூவிலேருந்து விதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இன்னும் வேறு தொட்டிங்களை போட்டால் நிறையா வரும்ல, அதனால் இதில் வந்து நான் காலையிலே வந்து மண்ணெல்லாம் வந்து கலந்து வச்சுட்டேன். வெறும் மண்புழு உரம், நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி செடி வச்ச மண் இருந்தது தொட்டியில், அதெல்லாம் எடுத்து கலந்து போட்டு வச்சிட்டேன் காலையில் நான். இப்போ இந்த மிளகாய் செடி மட்டும் நட்டு வச்சிடலாம். ஒவ்வொன்றா நட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சின்னது இல்லை இது எண்ணெய் கேனு. எல்லாத்துலையும் ஒவ்வொரு செடியும் நட்டுட்டேன். ஏன்னா இந்த கேனுக்கு வந்து ஒன்று தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து பருப்பு கீரை முன்ன போட்டு கலந்துட்டு எல்லா தொட்டிலையும் நிறைய எத்தனை முறை தெரியுங்களே, அவ்வளோ நல்லது உடம்புக்கு இந்த பருப்பு கீரை வந்து. அதனால் இதில் வந்து விரைச்சி விட்டுடலாம்.
சும்மா அப்படி தூவி விட்டா போதுங்களாம்மா?
தூவிட்டு லேசாக அந்த மண் அதுக்கு தான் நான் ஓரம் தள்ளி வச்சேன்.
அவ்வளோதான்.
சூப்பராக வந்துடும். மிளகாய் செடியெல்லாம் நட்டாச்சு, பருப்பு கீரையும் விதைச்சாச்சு. இப்போ நம்ம போய் ஒரு சூப்பரான karamani vadai போய் செய்யலாம் வாங்க. karamani vadai செய்யறதுக்கு நான் ஒரு 250 கிராம் காராமணி எடுத்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சு தண்ணி இல்லாமல் ஒரு 1/4 மணி நேரம் வந்து நான் வடித்தட்டில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம தண்ணியோடு போட்டு அரைக்கும் போது காராமணி எப்பவுமே வந்து தண்ணி வந்து குடிக்கும். நல்லா ஊற ஊற பருப்பில் வந்து தண்ணி வந்து குடிச்சிடும். இப்போ ஆட்டும் போது நம்ம வடை பக்குவத்துக்கு வந்து காராமணி வந்து ஆட்ட முடியாது, ரொம்ப இலக்கமாயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம தண்ணியெல்லாம் நல்லா இந்த மாதிரி வடித்தட்டியில் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இந்த காராமணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் வந்து மிக்சி அரைக்கிற மாதிரி இல்லாமல் சும்மா ஒரு சுற்று, நம்ம மிக்சி அரைக்கிற மாதிரி இல்லாமல் இந்த பக்கம் வந்து சும்மா பாருங்கள் இப்படி தான் நான் அரைக்கிறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம மிக்சி வந்து ஃபுல்லாக அரைச்சிட்டோமா நைஸாக ஆகிடும் பருப்பு, எண்ணெய்லாம் குடிச்சிடும். அதனால் கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருந்தால் தான் karamani vadai சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கொர கொரப்பாக. பாருங்கள், பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு கால் பாகம் பருப்பு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி நம்ம இருக்கிற காராமணியெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து தோல் இல்லாமல் வெறும் காராமணி பருப்பு கிடைச்சா கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். நான் தோலோடு தான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், எல்லா காராமணியும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். 2 வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாமே வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி வந்து சின்னதாக ஒரு துண்டு எடுத்து துருவி எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வடை செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி தட்டிக்குங்க. இந்த karamani vadai வந்து ரொம்ப வந்து கனமாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக நைஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லா முறுமுறு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பெருசு வேணுமா சின்னது வேணுமா அந்த மாதிரி. பாருங்கள், வடை வந்து அடியில் வந்து கொஞ்சம் லேசாக வந்த உடனே எப்படி மேலே வருது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். நம்ம தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட்டோமா எண்ணெய் குடிச்சிட்டு அப்படியே போய் உட்காந்துக்கும் அடியில். அதனால தான் காராமணி பொறுத்த வரைக்கும் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை வந்து வடிகட்டிடணும். இது காராமணி பருப்புன்றதுனால வேகத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்து எடுத்துடாதீங்க. வடை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், வடை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் வரணும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து வடை எடுத்துக்கலாம். பாருங்கள், தட்டினா எவ்வளோ நல்லா சவுண்டு வருது. இந்த மாதிரி வரணும். வடை வந்து நல்லா வந்து கலர் மாதிரி வரணும். இதே மாதிரி எல்லா மாவும் வடை சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா வடை மாவுமே வந்து நம்ம வடை வந்து சுட்டு எடுத்துக்கிட்டோம். என்ன வடை வந்து கலராக இருக்கே, ரொம்ப கலராக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வடை வந்து நம்ம தோலோடு போட்டதுனால அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் எடுத்தால் தான் வடை வந்து நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து பருப்பு வந்து அப்படியே இருக்கும், உள்ளெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். காராமணின்றதுனால கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் தீஞ்சிலாம் போகாது. இந்த மாதிரி கலரில் எடுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு வடை. மேலே வந்து நல்லா மொறுமொறு நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி வடை வந்து நல்லா வெந்திருக்கணும். ஒரே மாதிரி உளுந்து கடலப்பருப்புலேயே வடை செய்யாமல் நம்ம வந்து ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு வடை செஞ்சு சாப்பிடும் போது எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் எல்லா பருப்பு கூட karamani vadai வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த காராமணி பருப்பு செஞ்சு வச்சுட்டு 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம், 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம், வேலையிலேருந்து வரவங்களுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் சூடாறினாவே அந்த டேஸ்ட்டே போயிடும், நமக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. யாராவது வீட்டில் கெஸ்ட்டுங்க உக்காந்துட்டு பருப்பு கூட உடனே கடாயை வச்சு ஒரு 10 நிமிஷம் தான், இதை அரைக்கிறது ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு வந்து எல்லாம் கட் பண்ணி போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, இல்லை நம்மளே கூட பருப்பெல்லாம் ஊற வச்சு ரெடியாக இருந்தால், நீங்கள் வந்து லேட்டாக செய்யணுன்னா கூட அந்த பருப்பு ஊறின பருப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். நல்லா சூடாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வந்து காராமணி பருப்போட செஞ்சு பாருங்கள்.